Hello guys, welcome to Kairali Ulakkam. இன்றைக்கி செய்ய போகிற விபவம் என்ன அப்படின்னு பார்த்தா, சிக்கன் வந்து தண்ணியே ஊற்றாமல் ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லை, ஸ்பெஷலாக அதில் தேங்காவை வறுத்து தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி இந்த சிக்கன் கறியில் நம்ம சேர்த்து செய்ய போகிற ஒரு ரெசிபி. அந்த ரெசிபி தான் நான் இப்போ பரிமாறி இருக்கிறேன். பிப்ரவரி இருபத்தி நாலு எங்கள் அம்மாவோட நைன்த் ஆனிவர்சரி. அது மட்டும் இல்லை, என்னோடய தங்கையோட பர்த்டே. அப்போ வந்து அதுக்காக அவங்களுக்காக நான் செஞ்ச ஒரு ரெசிபி. இது கேரளா ட்ரெடிஷ்னல் ரெசிபி. நல்ல கெட்டியான ஒரு இரும்பு வடை சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு வாசனை பொருள் ஏதாவது போட வேண்டியது இருந்ததுன்னா போட்டுட்டு சாதாரணமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் போட்டு சிக்கன் மசாலா போட்டு நல்லா வணக்கி வச்சுட்டேன். அதில் பாதியை நான் மாற்றிட்டேன், பாதிக்கு மேலே மாற்றிட்டேன், முக்கால்வாசி மாற்றிட்டேன். மிச்சம் இருக்கிறதுல வந்து நம்ம வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா வணக்க வணக்குன்னு வணக்கி மூடி போட்டு அதிலேருந்து வர தண்ணியில் அது வேகணும், சிக்கன் வேகணும். நம்ம மாற்றி வச்ச மசாலா இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சிலேயே போட்டு அரைச்சி கொண்டு வந்து இது முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமேலே இதில் சேர்த்தணும். நம்ம ஒரு தடவை கூட இதை மூடி வச்சு திரும்ப வேக வைக்கணும். நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் சேர்த்தணும். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு, ரொம்ப ஸ்பெஷலான மெத்தடு. அதுவும் கோட்டயம் சைடு செய்கிற விபவம் இது. நம்ம அந்த மசாலா சேர்த்திட்டு அதை நல்லா கிளறி திரும்ப மூடி வச்சு அதை வேக வைக்கணும். நல்லா சுண்டுற அளவுக்கு வேக வைக்கணும். தேங்காய் வறுத்து சேர்க்காட்டினாலுமே இந்த சுண்டை வச்சு சாப்பிட்ற கிரேவி இருக்குல்ல, அந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனுக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் சிரண்டினது ஒரு அரை மூடி போதும். ஒரு ரெண்டு கிலோ சிக்கன், ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் சிக்கனுக்கு எல்லாமே அரை மூடி தேங்காய் போதும். அந்த மாதிரி தேங்காவை நல்லா டீப் ரோஸ்ட்டாக வரசட்டியில் வ ஓட்டு வரேன்னு சொல்லுவாங்க, எண்ணெயெல்லாம் ஒன்றும் ஊற்றாமல் சாதாரணமாக வறுத்து அதை மிக்சியில் அரைச்சி சேர்த்தணும். இந்த தேங்காவை வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது, அதே சமயம் அது வந்து நல்லா வறுபட்டுருக்கணும். அந்த மாதிரி வறுபட்டதை நம்ம மிக்சியில் தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். அப்படி இருக்கும்போது இத்தினூண்டு தானே அது வறுபடும் போது இத்தினூண்டு தான் வரும். அது மிக்சியில் ஒட்டுறதுக்கு அளவு தான் இருக்கும், அது அரைக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூனோட பின்பாகத்தை வச்சு அதை நல்லா கலக்கி விட்டு கலக்கி விட்டு கலக்கி விட்டு அப்போ பாருங்கள் இது எவ்வளோ ஜூஸியாக கிடைக்குதுன்னு. தேங்காயில் இருக்க எண்ணெய், அது இந்த கொப்பரை தேங்காவாக இருந்தால் ஒன்று கூட நல்லதாக இருக்கும். அப்படி இருக்கிறத வந்து நம்ம வந்து இதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனில் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா போதும். அவ்வளோதான் முடிஞ்சது. கடைசியாக மல்லி இலையோ கருவேப்பிலையோ போட வேண்டியவங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட கருவேப்பிலை கூட இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாம் நல்ல வெயில் அடிக்கிறதுனால கருவேப்பிலை கூட இங்கே இல்லை. இத்தனோண்டு இத்தனோண்டு இந்த ரெசிபி வந்து எல்லாத்துக்கும் சூட் ஆகும். சிக்கன் ஐட்டம் எக்ஸ்பெஷலி எதுக்கு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த போர்மாவில் பேக்கரியில் செய்கிற பச்சை ரொட்டின்னு சொல்கிற ஒரு ரொட்டி இருக்கும்ல, ஆஸ்பத்திரியிலலாம் இருக்கும்போது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களே, அந்த ரொட்டியை வந்து கட் பண்ணி நம்ம இது கூட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற எல்லாத்துக்குமே சேரும். ஈவன் நூடுல்ஸ்க்கு கூட இந்த மாதிரி வெரைட்டி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.